இந்த வைக்கம் போராட்டத்தை பற்றி பல பேர் புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய விடுதலை ஆசிரியர் அண்ணன் வீரமணி கூட எழுதியிருக்கிறார், சுபவீ கூட புத்தகம் எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் எப்பொழுது நம்முடைய அதியமானவர்கள் கூட ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இப்படி பல பேர் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகங்கள்லாம் தந்தை பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்ட வரலாறுகளைத்தான் சொல்லுகிறது. ஆனால் இவர் அப்படி அல்ல. இவர் என்ன சொல்றாருன்னா, வைக்கம் போராட்டத்தினுடைய வரலாறுகளை சில கயவர்கள் மறைக்கிறார்கள், மறுக்கிறார்கள். எனவே அந்த கயவர்களுக்கும் அவர்களுக்கு மறுப்பாளர்களுக்கும் நான் பதில் சொல்லுகிறேன் என்ற அடிப்படையில் தான் நம்முடைய திருமா அவர்கள் அந்த ஜெயமோகன் என்கிற ஒரு எழுத்தாளருக்கு தன்னுடைய பதிலை அளிப்பதை போல பல கருத்துக்களை இதில் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதான் இதில் ஒரு பெரிய வியப்பு. வைக்கம் போராட்டம் வெற்றிக்கு முழுமுதற் காரணம் பெரியார் தான் என்பதை உறுதிப்படுத்த அவர் இல்லைன்ற ஜெயமோகன் எழுத்தாளர் வைக்கம் போராட்டத்திற்கு பெரியாருக்கு சம்பந்தம் இல்லை, யாரெல்லாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், இதற்கு இவருக்கு முத்தாய்ப்பாக இதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி அடையாளப்படுத்துகிற பெரியாருக்கு நம்முடைய திருமா அவர்கள் அதை பதிலளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பல புத்தகத்தை படித்திருக்கிறார். அந்த காலத்தில் உங்களுக்கே தெரியும், சுதேசமித்திரம் ஒரு பத்திரிகை, நானே அந்த பத்திரிகையை படித்திருக்கிறேன், தினசரி பத்திரிகை அது சுதேசமித்திரம், ரொம்ப புகழ்பெற்ற பத்திரிகை சுதேசமித்திரம். இன்றைய இந்து கேரள வரலாறு, பெரியாரையும் தன் வரலாறுகள், ஆவணங்கள் இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது புத்தகங்களை படித்து இந்த புத்தகத்தை அவர் தயாரித்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எழுபத்தி ஒன்பது புத்தகத்தை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு புத்தகத்தை மட்டும் படித்தால் எழுபத்தி ஒன்பது புத்தகங்களுக்கு சமமான கருத்துக்களை இதில் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் திருமா அவர்கள் இந்த புத்தகத்தை அற்புதமாக எழுதியிருக்கிறார்கள்.